என் நெஞ்சில் குடியிருக்கும் மக்களுக்கு ஒரு ஹாய். க்யூட்டான கொரியன் இயரிங்ஸ் பார்க்கலாமா? அதுவும் நான் வந்து மீஷோவில் போட்டிருந்தேன். ஒரு காம்போவில் வந்து 2 இயரிங்ஸ் வந்திருக்கும். அண்ட் ஒரு காம்போவில் வந்து ஆறு நெக்லஸ் வந்து வந்திருக்கும். ஆனால் அந்த நெக்லஸ் வந்து ஒரே பேட்டர்ன் வந்து ஒரு நெக்லஸ், ஒரு பேட்டர்னோட நெக்லஸ் இருக்குது. அதுவே 2 வாட்டி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த பிக்சரில் பார்க்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அந்த கொரியன் வைப்ஸ் எனக்கு அப்படியே ரொம்ப எனக்கு அன்சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஆனால் இதுலேயும் ஒரு குட் திங் இருக்குது. இந்த இயரிங் மட்டும்தான் வந்து எனக்கு வந்து பிடிச்ச மாதிரி இருக்குது. இது மட்டும்தான் அந்த பிக்சரில் காட்டுற மாதிரி கரெக்டாக வந்து இருந்துச்சு. Let's unbox this. Okay, first வந்து இந்த காம்போ, ஒரு காம்போவில் 6 நெக்லஸ் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். எங்கே இருக்கும்? 1 2 3 1 2 3 5 5 வந்துச்சா? ஆனால் ஒரு காம்போவில் 6 நெக்லஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு நெக்லஸ் வந்து காணும். அண்ட் இந்த நெக்லஸ் இருக்கு இல்லையா, இங்கே இதுவும் இதுவும் ஒரே நெக்லஸ் தான். It was such a bad experience. எனக்கு நிறைய ரீல்ஸ்லலாம் நான் வந்து பார்த்துருக்கேன், இந்த மாதிரி மற்றவங்க கொரியன் இயரிங்ஸ் ஆர்டர் போட்டு அந்த கொரியன் அக்சசரிஸ் அவங்களுக்கு மட்டும் கரெக்டாக வந்து எனக்கு ஆசையாக இருக்கும், சரி நம்மளும் ஆர்டர் போட்டு பார்க்கலாம், நம்மளுக்கு இந்த சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போ நான் கொரியன் இயரிங்ஸ் போட்டாலும் இந்த மாதிரி தான் பேடாக வரும். அதனால தான் என் அம்மா என்னை வாங்கவே விட மாட்டாங்க. இந்த வாட்டி கெஞ்சி கதறி வாங்கினேன், அப்போ கூட பேடாக இருக்குது. இதுக்கப்புறம் என் அம்மா வாங்கியே தரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த மூணு பேட்டர்னில் ஒன்று இருந்துச்சு. இது சூப்பராக இருந்துச்சு. இது வந்து எனக்கு கரெக்டாக வந்து இருந்துச்சு போட்டு பார்க்கும்போது. உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த நெக்லஸ் வந்து நான் இப்போ வந்து போட்டிருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அந்த குவாலிட்டி தான் கொஞ்சம் சரியில்லை. ஒரு தண்ணி போட்டாலே வந்து கலர் போயிடும் போல். இது எல்லாமே வந்து ஒரு வாஷ்லேயே வந்து கலர் போயிடும். ஸோ வந்து இந்த நெக்லஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. நெக்ஸ்ட்டு இந்த நெக்லஸ் வந்து பார்க்க எனக்கு கொஞ்சம் டவுட்டு தான், நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம்னு இருக்குது. இப்போ வந்து இதை நீங்களே பாருங்க. ஓகே, நான் இதையும் உங்களுக்கு வந்து போட்டு காட்டுறேன். ஆனால் இதுவும் அவ்வளோ குவாலிட்டியாக இல்லை. ஏன் ஃப்ளிப்கார்ட் மீஷோ எனக்கு மட்டும் இந்த மாதிரி அனுப்புதுன்னு தெரில. ரொம்ப பேட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது எனக்கு.
ஸோ அந்த நெக்லஸ் உங்களுக்கு காமிச்சேன்ல, இது போட்டுட்டேன். ஆனால் இது போட்டதுக்கப்புறமேட்டு ஒரு ஃபீல் தருது, காட்டுவாசியில் போடுற மாதிரி எனக்கு இருக்குது. அண்ட் இது கூட அவ்வளோ குவாலிட்டி இல்லை சொல்ல போனோன்னா. டு பி ஹானஸ்ட் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. சரி, நெக்ஸ்ட்டு நெக்லஸ் பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு வந்து இது கூட எனக்கு வந்து நான் ரொம்ப ஆசையாக போட்டேன். இது வந்து நிறைய ரீல்ஸ்லலாம் வந்து போட்டு பார்த்துருக்கேன். பட் இந்த கலர் வந்து பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நான் போட்டு காட்டுறேன். இது என்ன டிசைன்னா, ஒரு பேர்ல் இருந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஆஃப் பேர்ல் இருக்கும். அதுக்குள்ளே இந்த க்யூட்டான ஹார்ட், இந்த குட்டி ஹார்ட் இருக்கும். அந்த பிக்கில் பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போ நான் போட்டு பார்த்தா தான் எனக்கு க்யூட்டாக இருக்கா இல்லை எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ இந்த நெக்லஸ்க்கு தான் வந்து நான் ரொம்ப ஹை எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருந்தேன். அந்த பிக்லேயே பார்க்க அவ்வளோ ஒரு கொரியன் வைப்ஸ் கொடுத்துச்சு. ஆனால் இந்த நெக்லஸ் வந்து இந்த மாதிரி டவுன் ஆகிடுது. இந்த மாதிரி ரொம்ப இந்த ஹார்ட் ரொம்ப இந்த செஸ்ட்டு கிட்டே வந்துடுது. உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னா இந்த மாதிரி பின்னாடி கூட தூக்கி போட்டுக்கலாம். சரி, தூக்கி போட்டுக்கலாம். சரி, எனக்கு இந்த நெக்லஸ் எல்லாம் வந்து பார்த்த காண்டில் தூக்கி போட்டுடலாம் அந்த மாதிரி தான் எனக்கு வாயிலேயே வருது. இது வந்து இந்த எல்லா நெக்லஸும் வந்து ஒன் வாஷ்லேயே போயிடணும். ஒரே ஒரு யூஸ் தான், குவாலிட்டி டவுன் தான். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த ஒரே நெக்லஸை ரெண்டு வாட்டி வந்து இது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை போட்டு காமிச்சிடுறேன். ஆனால் இது வந்து ரொம்ப வந்து அழகாக தான் இருந்துச்சு, ப்ரிட்டியாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் வந்து இன்னொரு ஆறாவது நெக்லஸ் அது இருக்கும்ல, அது வரவே இல்லை. போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இது பார்க்கவே ப்ரிட்டியாக இருக்குது, போட்டு காமிக்கிறேன். ஸோ அந்த நெக்லஸ் வந்து நான் போட்டுட்டேன். ஒரே ஒரு வாஷ் தான். எனக்கு அவ்வளோ வந்து பிடிக்கல, எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், எனக்கு சுத்தமாக பிடிக்கல, வாங்காதீங்க. ஓகே, இந்த மாதிரி வந்து இது கூட வந்து எனக்கு முன்னாடி முன்னாடி வந்தது. இதெல்லாம் அடல்ட்ஸ் போடுறது போல், அதனால தான் எனக்கு இந்த மாதிரி இவ்வளோ வரைக்கும் வருது. ஸோ வந்து நான் சொன்னல இதே மாதிரி நெக்லஸ் வந்து திருப்பியும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. Literally this and this are same பாருங்க. ஸோ இப்போ வந்து நெக்லஸ்க்கு வந்து மூட்டை கட்டி வச்சுட்டு இயரிங்ஸ் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் எனக்கு பிடிச்ச அந்த காம்போவில் வந்து ரெண்டு இயரிங்ஸ் வந்து பார்க்கலாம். முதல்ல இந்த இயரிங்ஸ் பார்க்கலாம். இந்த இயரிங்ஸ் வந்து எனக்கு பார்க்கும்போதே வந்து ஒரு மாதிரி ஒரு டவுட்டில் தான் வந்து நான் ஆர்டர் போட்டேன். ஏன்னா இவ்வளோ பெருசாக இருக்கே, எனக்கெல்லாம் இந்த இயரிங்ஸ் மாதிரி தான் எனக்கு காதே இருக்குது. ஸோ வந்து இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்க்கலாம். இங்கே தான் இருக்குது. இங்கே இருக்கு.
நல்லா இருக்குல்ல? போட்டு பார்க்கலாம். இந்த இயரிங்ஸ் போட்டோடனே காட்டுவாசி மாதிரி தானே இருக்கேன் நான். நானும் நிஜமாவே இந்த கொரியன்ஸ் எல்லாம் எப்படி போடுறாங்கன்னே தெரில. காதில் பாறாங்கல் வச்ச மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப வலிக்குது. ஆக்சுவலி வந்து இது இந்த மாதிரி இருக்கும். இந்த இந்த அது வந்து ஹோல்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அது போட்டோடனே காதே வெளியே வந்துடும் போல. எப்படி தான் இந்த கொரியன்ஸ் ஆஃபீஸ்க்கு போடுறாங்க, ஒர்க்குக்கு போடுறாங்க, ஏன் வீட்டில் கூட போடுறாங்க, எப்படி போட்டுட்ருக்காங்கன்னு போய் டிப்ஸ் கேட்டுட்டு வருவேன் நான். ஸோ வந்து இந்த இயரிங்ஸ் வந்து பார்க்க நல்லா இருக்கா? ஆனால் இந்த இயரிங்ஸில் வந்து கல் இருந்திருக்கும். வரும்போதே வந்து டேமேஜாக தான் வந்துச்சு. இந்த கல் பாருங்க, ரெண்டு இந்த பேக்கெட்டில் இருக்கு. இது சரி, இந்த இயரிங்ஸ்க்கு மூட்டை கட்டி வச்சுட்டு நெக்ஸ்ட் இயரிங் பார்க்கலாமா? ரொம்ப காது வலிக்குது காய்ஸ். நெக்ஸ்ட் வந்து இந்த இயரிங்ஸ் வந்து நான் போட்டுட்டேன். எனக்கு பிடிச்ச இயரிங்ஸே இது மட்டும்தான். ரொம்ப ப்ராப்பராக அந்த பிக்சரில் இருந்த மாதிரி வந்து இது வந்து வந்துருந்துச்சு. அண்ட் எனக்குமே வந்து சூப்பராக சூட் ஆகி இருந்துச்சு. ஸோ வந்து நான் இதை இப்போ வீடியோவை முடிச்சுக்கலாமா? Bye bye. உங்களை நெக்ஸ்ட் ப்ராடக்ட்டோ இல்லை அவுட்டிங்ஸோ இல்லை ஃபுட்டோ அதில் மீட் பண்ணுறேன். பாய்.